வணக்கம் நண்பர்களே, ஆல்கஹால் பற்றியும் LIVER பற்றியும் நம்ம ஒரு சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆல்கஹால்ன்ற மது வந்து நம் உடல்ல இருந்து எப்படி குடித்த பின்பு வெளியேறுது அப்படிங்கிற பற்றியும், ஏன் ஆல்கஹால் மது கல்லீரலை பாதிக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போறோம். நான் உங்கள் நண்பன் டாக்டர் ராம்குமார், வேலவன் ஹாஸ்பிட்டல், திருச்செங்கோடு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம உடல்ல சேரக்கூடிய அல்லது உடலுக்குள் செல்லக்கூடிய பலதரப்பட்ட டாக்ஸின்ஸை, நச்சு பொருட்களை உடல்ல இருந்து பாதுகாப்பாக வெளியேற்றும் வேலையை யார் செய்யறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்லீரல்னு சொல்லக்கூடிய LIVER தான். ஸோ இதில் ஆல்கஹால் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டாக்ஸின், ஒரு நச்சு பொருள். நீங்கள் குடிக்கிற மதுபானம் எதுவாக இருந்தாலும் அதில் பலதரப்பட்ட விகிதத்தில் இந்த ஈத்தைல் ஆல்கஹால் இருக்கு. ஸோ இந்த ஈத்தைல் ஆல்கஹால் வந்து கல்லீரல் செல்கள்னால அசிட் ஆல்டிஹைடாக உடைக்கப்பட்டு, அசிட்டிக் ஆசிடாக உடைக்கப்பட்டு, இறுதியாக கார்பன் டை ஆக்சைடு அண்ட் வாட்டராக உடல்ல இருந்து வெளியேற்றப்படுது. அந்த கார்பன் டை ஆக்சைடு நம்ம நுரையீரல் வழியாகவும் வாட்டர் வந்து கிட்னி வழியாகவும் வெளியேறுது. இதை சொல்லி முடிச்சோன்னா பல மதுப்பிரியர்களுக்கு ஒரு சந்தேகம் தோன்றலாம். அதுதான் நான் குடிக்கிற ஆல்கஹால்லாம் வந்து கார்பன் டை ஆக்சைடும் வாட்டராகவும் LIVER வெளியேற்றிருதே, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். அங்கதான் பிரச்சனையே இருக்கு. ஏன்னா நீங்க குடிக்கக்கூடிய ஆல்கஹால் மதுபானம் எதுவானாலும் அது வந்து உங்க லிவருக்கான லவர் கிடையாதுங்க. அது ஒவ்வொரு LIVER செல்லாக போய் அப்படியே மொத்தம் கொடுத்துட்டு போகிற வழியெல்லாம் உங்களை குதூகலப்படுத்திக்கிட்டே உடல்ல இருந்து வெளியேறதுக்கு இது வந்து ஒரு நச்சு பொருள். இது வந்து ஒரு கத்தி மாதிரி போகும் இடத்தெல்லாம் காயம் பண்ணி குத்தி கிழிச்சிட்டு டேமேஜ் பண்ணிக்கிட்டே தான் ஒவ்வொரு முறையும் உடல்ல இருந்து வெளியேறுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏன் ஆல்கஹால் வந்து நம்ம லிவருக்கு லவர் இல்லை எதிரி அப்படின்றது காரணம் வேணும் இல்லையா? அதுக்கு மூணு முக்கியமான காரணத்தை நம்ம சொல்லலாம். பல காரணங்கள் இருந்தால் கூட. நம்பர் 1, இந்த ஆல்கஹால் மெட்டபாலிசம் நடக்கும் பொழுது அதை உடைச்சி கல்லீரல் வெளியேற்றும் முயற்சியில் ஈடுபடும் பொழுது அதில் உற்பத்தி ஆகக்கூடிய அசிட்டிக் ஆசிட், அசிட்டால்டிஹைட் எல்லாம் வந்து நச்சு பொருட்கள். ரெண்டாவது, இந்த ஆல்கஹால் வந்து ஃபேட்டி ஆசிட்ஸோட சேரும் பொழுது ஃபேட்டி ஆசிட் ஈத்தைல் ஈஸ்டர்ஸ்னு சொல்லக்கூடிய காம்பவுண்ட்ஸ் உற்பத்தி பண்ணும். இது வந்து கல்லீரலை மட்டும் இல்லாமல் நம்ம கணையத்தையும் பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆல்கஹால் மது சேர சேர ஹெப்படோசைட்ஸ் LIVER செல்களில் ஃபேட் அக்யூமுலேட் ஆகுது. அதாவது கொழுப்பு கூடிக்கிட்டே போகுது. இந்த திசுக்கள்லாம் வந்து ஸ்டாட்டியோசிஸ் அப்படின்ற ஸ்டேஜுக்கு போகுது. இது தொடரும் பட்சத்தில் ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படுது. அதாவது இந்த திசுக்கள்லாம் இன்ஃப்ளமேஷன் அண்ட் நெக்ரோசிஸ் ஆகி உடைஞ்சி டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது இந்த LIVER செல்ஸ் எல்லாம். ஸோ இந்த நிலையில இருந்து மஞ்சக்காமலை ஒரு அறிகுறியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த நிலைக்கு மேலும் ஒருவர் குடிப்பழக்கத்தை கண்டினியூ பண்றாரு அப்படின்னா கல்லீரல் வந்து ஃபைப்ரோசிஸ்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கும், அதை தொடர்ந்து சிரோசிஸ்னு சொல்லக்கூடிய மீண்டும் நார்மலுக்கு திரும்ப முடியாத நிலைகள், இந்த ஃபைப்ரோசிஸ் சிரோசிஸ் அப்படிங்கிற நிலைக்கு உங்களுடைய கல்லீரல் தள்ளப்படும். ஸோ மஞ்சள் காமாலை மட்டும் இல்லாமல் கல்லீரல் ஃபெயிலியர், LIVER ஃபெயிலியருக்கான அனைத்து வகையான அறிகுறிகளும் உங்கள் உடம்புல ஒன்றுன்னா தென்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருந்து நம்ம விடுபடுறதுக்கான ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால்ன்ற மதுவை அறவே தொடாமல் நம்ம வாழ்க்கையை அழகாக கட்டமைச்சுக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நல்ல நல்ல விஷயங்களுடன் மீண்டும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.